வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
ஹாய் பூஜா, எப்படி இருக்கீங்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ஆ நல்லா இருக்கேன் கீர்த்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கு என்ன, I am fine Pooja. ஏன் பூஜா நீங்கள் இப்படி இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க? ஏ கீர்த்தி, அது எதுக்கு இப்போ பேசிக்கிட்டு? சாரி பூஜா, அவ எப்பயும் வெகுளித்தனமாக பேசுவா, அதனால தான் அப்படி கேட்டுட்டா. நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. சேச்சே, அவங்க கேட்டதில் ஒன்றும் தப்பு இல்லையே மது, அதனால் எனக்கு ஒன்றும் தப்பாலாம் தெரியல. கீர்த்தி, நீங்கள் கேட்குற கேள்விக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பூஜா சரி விடு, நீ இப்போ யாருக்கும் எந்த விளக்கமும் சொல்ல தேவையில்லை. நீயும் ஹரியும் பேச்சப் ஆயிட்டீங்கல்ல, எங்களுக்கு அதுவே போதும். பூஜா, ஒன்று கேட்டு தப்பா எடுத்துக்க மாட்டியே? <laughs> என்ன மது, தயங்காம கேளு. இல்லை, உனக்கும் ஹரிக்கும் என்ன பிரச்சனை, ஏன் அவரை விட்டுட்டு போன அப்படின்னு கேட்குறதுலாம் எனக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் ஒன்றே ஒன்று மட்டும் உன்கிட்ட கேட்கணும்னு தோணுது. <laughs> என்னாச்சு மது உனக்கு? எது கேட்கணும்னாலும் ஸ்ட்ரைட்டாக கேளு, நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன். நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, உன்னை எப்படி நான் தப்பாக எடுத்துக்க முடியும்? ம், அதனால எந்த விஷயமா இருந்தாலும் உன் மனசுக்கு படுறத என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக கேளு. ம் பூஜா, நான் என்ன கேட்க வந்தேன்னா, நீயும் ஹரியும் எதனால் பிரிஞ்சீங்கன்றதை விட இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தா, நீ ஹரிக்கிட்ட பேசி சமாதானம் பண்ணிட்டேல, உங்களுக்குள்ள எல்லாம் இப்போ ஓகே தானே? எல்லாம் சரியாயிடுச்சுல பூஜா? <laughs> இவ்வளோ தானா? இதை கேட்கத்தான் இவ்வளோ தயங்குனியா? மது, எங்களுக்குள்ள எல்லாமே சரியாயிடுச்சுடி, இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. ம், உண்மையாவா பூஜா? உனக்கும் ஹரிக்கும் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, எல்லாம் சரியாயிடுச்சா? என்ன இந்து, உனக்குமா அந்த டவுட்டு? ம், நல்லா கேட்டுக்கோங்க, எங்களுக்குள்ள இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சரியாயிடுச்சு.
நமக்குள்ள இன்னும் எதுவுமே சரியாகல பூஜா. நான் ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன பிடிக்காம தான் நீ என்னை விட்டு விலகி போற, என் மேல இருக்க கோவத்துல தான் போனேன்னு நினைச்சேன். ஆனா அது உண்மையான காரணம் இல்லை பூஜா. எனக்கு நல்லாவே புரியுது, உனக்கு வேற ஏதோ பிரச்சனை இருக்கு. ஆனா நீ அதை என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்கிற. ஏன் என்கிட்ட நீ ஓப்பனா எல்லாமே ஷேர் பண்ணுவியே, இப்ப எங்க போனா அந்த பூஜா? எனக்கு அந்த பூஜாவை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். அப்படி என் காதலியே தூக்கி போட்டு போற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? எது உன்னை தடுக்குது? எந்த விஷயத்தை நீ என்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினைக்கிற? ஐயோ, இதெல்லாம் என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு பூஜா. என்னால நிம்மதியாவே இருக்க முடியல. இப்போ நீ என்கிட்ட திரும்பி வந்துட்டேன்னு சந்தோஷப்படுறதா, இல்ல ஏன் என்னை விட்டு போனேன்னு நினைச்சு என்னையும் நானே வருத்திக்கிறதான்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ம், ஆனா அதுக்கும் மேல நீ எந்த நிமிஷம் என்னை விட்டு திரும்பியும் பிரிஞ்சு போயிருவியோன்னு பயமா இருக்குடி. இல்ல, இதெல்லாம் இப்படியே விடுறது சரியா படல. கண்டிப்பா உண்மை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும். டேய் மச்சான், ஹரியோட அம்மா அப்பாக்கு கால் பண்ணீங்களா? எப்போ வராங்க? டேய், நம்ம பூஜா நம்ம கூட வர்றதுக்கு ஓகே சொன்ன அடுத்த செகண்டே நம்ம இன்ஃபார்ம் பண்ணியாச்சுடா. அவங்க அப்பாதையே கிளம்பிட்டாங்க. நாளைக்கு காலையில விடியறக்குள்ள இங்க வந்துருவாங்க. ம், அப்ப சரி. டேய் மச்சான், டேய் சஞ்சய், என்னடா இவன் கூப்பிட்டா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான்? எதுவும் கனவு லோகத்துல மிதந்துகிட்டு இருக்கானா என்ன? டேய் சஞ்சய், டேய் மச்சான், டேய் சஞ்சய், டேய் எதுக்குடா இப்ப கத்துற? எதுக்கு கத்துறியா? டேய் அப்பா வந்து உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன்டா, செவிடம் கணக்கா உட்காந்துருக்க. ஆமா, என்ன நினைப்புல இருக்க? டேய் அப்படி என்னடா இவ்ளோ டீப்பா யோசிச்சுட்டு இருக்க? அதான் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சுல. இல்லடா மச்சான், எனக்கு என்னமோ எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆன மாதிரி தெரியல. டேய் என்னடா சொல்ற? ஆமாண்டா மச்சான், உண்மையை தான் சொல்றேன். எனக்கு என்னமோ பிரச்சனை எதுவுமே இன்னும் சரியாகலன்னு தான் தோணுது. ஏன் அப்படி சொல்ற? இப்பதான் ஹரி பூஜாவை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு வந்துட்டானே, இனி என்ன பிரச்சனை வரப்போகுது? டேய் மச்சான், நீங்கெல்லாம் அவ்வளோ நோட் பண்ணீங்களா இல்லையான்னு தெரியல. பூஜா இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டாலே தவிர அவ மனசுல இன்னும் ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்க மாதிரி தெரியுதுடா. என்ன? ஆமாடா, நம்மளாம் நினைச்ச மாதிரி அவ ஹரி மேல இருந்த கோவத்துலலாம் அவனை விட்டு பிரிஞ்சு போல. அவ போனதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கு. ஆனா இப்ப நம்ம கூட வர்றதுக்கு அவ சம்மதிச்சதும் கூட ஹரி கஷ்டப்படுவானேங்கிறதுக்காகத்தான். அவனை சமாதானப்படுத்துறதுக்காக சரி வரேன்னு சொல்லிட்டான். ஆனா அவ இந்த வீட்டுக்குள்ள வந்த பிறகு பாத்தியா, அவ முகம் ஃபுல்லா ஏதோ ஒரு பயம் நிறைஞ்சிருக்கு. எப்ப எந்த நேரம் என்ன ஆகும்னு ஒரு பதக்கத்திலேயே இருக்காடா. எனக்கு என்னமோ இனிமேல் தான் பூஜாவை நம்ம டீப்பா வாட்ச் பண்ணணும்னு தோணுது. நீ சொல்றதும் சரிதான்டா மச்சான், எனக்குமே அப்படிதான் தோணுது. ஏன்னா ஒரு பிரேக்கப் ஆன லவர்ஸ் திரும்ப சேர்ந்தாங்கன்னா இவ்வளோ ஜாலியா இருப்பாங்க, இவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. ஆம், என்ன சொல்றது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்குவாங்க, எல்லாம் பண்ணிக்குவாங்க. ஆனா பாரு, வந்த நேரத்துல இருந்து பூஜா ஹரி கிட்ட பேசவே இல்லை. நம்ம ஹரியுமே பூஜா கிட்ட பேசலடா. ஆமாடா, ஹரியுமே பூஜா கிட்ட அவ்வளவா பேசல. அவனும் ஏதோ ஒரு சிந்தனையிலேயே இருக்கான். ஆமா, ஹரி எங்க? ம், அவன் ரொம்ப நேரமா பால்கனில தானே நின்றுருக்கான். நிலாவை பார்த்த மணிக்கு நின்றுக்கிட்டே இருக்கான். வாடா போய் உட்காருவோம், கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம் கூட கூப்பிட்டு பார்த்தேன். ஹ, அவன் எங்க வர்ற மாதிரியே தெரில. நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன்டான்னு சொல்லிட்டான். சரி, அதுக்கு மேல அவனை கம்பல் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். போருங்கடா, நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன், அவன்கிட்டயே கேட்போம். ம், இல்லை சஞ்சய் வேண்டாம்.
டேய் என்னடா சொல்ற? சொல்றேன்டா, எல்லாம் ஒரு காரணமா தான். இங்க பாருடா சஞ்சய், எனக்கு என்ன தோணுதுன்னா ஹரிக்கிட்ட நீ மட்டும் போய் பேசு. எல்லார் முன்னாடியும் அவன் ஓப்பனா அவனோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்றதுக்கு கொஞ்சம் தயங்குவான். ஆனா உன்கிட்ட அவனுக்கு நல்ல ஒரு பாண்டிங் இருக்குல்ல, அதனால மனசு உடைஞ்சு அவன் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குடா. ஸோ நீ மட்டும் அவனை போய் தனியாக மீட் பண்ணு, அவன்கிட்ட கேளு, பூஜா கிட்ட பேசினானா, பூஜா என்ன சொன்னா, எதனால அவனை விட்டுட்டு போனாலாம், இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி அவங்களுக்குள்ள என்ன கான்வர்சேஷன் போச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நீ போய் ஹரிக்கிட்ட பேசு, பேசிட்டு வா, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். ம் ஆ சரிடா மச்சான், நீ சொல்றதும் கரெக்டாக தான் படுது. பேசாம நான் மட்டும் போய் ஹரிக்கிட்ட பேசி பார்க்குறேன். டேய் சஞ்சய், இதுதான்டா கரெக்டான டைம். இப்போ ஹரி பால்கனியில் தனியாக தான் நின்றுட்டு இருக்கான். இப்பயே போய் அவன்கிட்ட நீ பேசிடு. ஏன்னா இதுக்கப்புறம் ஹரியை தனியாக பார்க்குற வாய்ப்பு நமக்கு கிடைக்குமாங்கிறது தெரியல. ஸோ நீ இப்பயே எல்லாத்தையும் முடிச்சிடுறது நல்லது. போடா போய் அவன்கிட்ட இப்பயே பேசிடு. ம் சரிடா, நான் போகிறேன். டேய் கிரிஷ், உனக்கு இன்னொன்று தெரியுமா? என்னடா? பூஜா கிட்ட பேச இந்துவும் மதுவும் போயிருந்தாங்கல்ல? ஆமாம். அவங்க பூஜா கிட்ட கேட்டப்போ பூஜா சரியாவே பதில் சொல்லலடா. எனக்கு ஹரியை பிடிக்கல, ஹரி கூட வாழவே பிடிக்கல, அவன் என் காதலுக்கே தகுதி இல்லாதவன், இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா ரீசன் சொல்லியிருந்திருக்கா. அதுவும் உப்பு சப்பு இல்லாத ரீசனாக சொல்லியிருந்திருக்கா. ஆனால் அவ கடைசி வரைக்கும் எதுக்காக இங்கே வந்தா, ஆசிரமத்தில் போய் மறைஞ்சிருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. ஒரு சர்டன் ஸ்டேஜில் பொறுமை இழந்த நம்ம இந்து என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? டேய் என்னடா ட்விஸ்ட் வைக்கிற? இந்து என்ன சொன்னா? எனக்கும் அதை நினச்சாதான்டா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்து என்ன சொல்லியிருக்கானா, ஹரிக்கும் பூஜாவுக்கும் எல்லா பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆனாதான் சஞ்சயை கல்யாணம் பண்ணிக்குவாளாம். என்னடா இது நான்சென்ஸா இருக்கு? அவங்க சேர்றதுக்கும் இவங்க கல்யாணத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? எதுக்கு இந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கா? ம், இந்த வகையில இந்துவை என்னால குறை சொல்லவே முடியாதுடா. டேய் என்னடா நீயும் லூஸ் தனமா பேசிட்டு இருக்க? டேய் மச்சான், உனக்கு சொன்னாலும் புரியுமா என்னன்றது எனக்கு தெரியலடா. இருந்தாலும் சொல்றேன் கேட்டுக்கோ. யாருமே இல்லாம வளர்ந்தவங்களுக்கு தான் நமக்கு உதவுறவங்களோட அருமை பெருமையெல்லாம் தெரியும்டா. அப்படி இருக்கையில அம்மா அப்பா இல்லாத அவளை கண்ணுக்கு கண்ணா பார்த்துக்கிட்ட அத்தை மாமாவுக்கு அவ எவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கா. அவளோட எண்ணம் பூரா அதுதான்டா, ஹரிய எப்படியாவது சந்தோஷமா வாழ வைக்கணும், அதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் அவ போவாடா. அதனால தான் அப்படி சொல்லியிருப்பா. டேய் மச்சான் சாரிடா, நான் உன்னை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசியிருந்தேன்னா I'm really sorry. எனக்கு இந்த ஆங்கிலெல்லாம் யோசிக்க தெரியலடா. சாரிடா மச்சான், நீ ஃபீல் பண்ணாத. டேய் நான் ஃபீல் பண்ணலாம் இல்லைடா, அது எனக்குள்ளேயே இருக்கிற ஒரு எமோஷன். நான் எப்பயாவது இப்படிலாம் பேசினா அது என்ன அறியாமலே வெளியில் வந்துடும். ஸோ நீ அதை பெருசாக எடுத்துக்காத. எனக்கு என்னமோ இப்படி தான்டா தோணுது. இந்து அதுக்காகத்தான் இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கிறா.
டேய் மச்சான், அந்த ஆங்கிள் யோசிச்சாலும் கரெக்ட் தான். ஆனா இந்த ஆங்கிள் யோசிச்சு பாரேன். நம்ம அப்படி சொன்னாதான் பூஜா ஹரி கூட சேருவான்றதுக்காக கூட இந்து அப்படி சொல்லியிருக்கலாம்ல. ம் யூகிச்சு பார்த்தா ரெண்டு ஆங்கிளுமே கரெக்டாக தான்டா தோணுது. ஆனா இந்து என்ன நினைச்சு சொன்னான்னு அவளுக்கு மட்டும்தானே தெரியும். இப்போ எனக்கு இருக்க பயம்லாம் என்னன்னா, இதனால பாதிக்கப்பட போறது நம்ம சஞ்சய் தான்டா. டேய், நீ என்னடா சொல்ல வர? இல்லடா, ஒருவேளை பூஜா ஹரியை விட்டு பிரிஞ்சு போயிட்டானா இந்து எடுத்த முடிவால பாதிக்கப்பட போறது நம்ம சஞ்சய் தானே. பூஜா ஒருத்தியால அவங்க நாலு பேர் வாழ்க்கையும் நாசமா போயிருமேடா. எனக்கு அதை நினைக்கும் போது ரொம்ப பயமா இருக்குடா. அதனாலதான் பூஜாக்கு என்ன பிரச்சனைன்னு வேகமா கண்டுபிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். டேய், நம்ம இருக்கையில நம்மளை மீறி பூஜா எங்கடா போயிருவாங்க? அதுவும் ஒரு கை பார்த்துக்கலாம்டா. இனிமேல் எல்லா நேரமும் நம்ம பூஜாவை கண்காணிக்கிறது தான் நம்ம வேலையே. பார்ப்போம் யார் ஜெயிக்கிறாங்கன்னு.
ம் எப்படியோ ஒரு வழியா உங்களுக்குள்ள எல்லா பிரச்சனையும் சமாதானம் ஆயிட்டா எங்களுக்கு எல்லாரும் சந்தோஷம்தான். அப்புறம் என்ன? ஏ இந்து? ஆமா கீர்த்தி, இப்பதான் எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்ப பூஜாவுக்கும் ஹரிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்கு. ம் ஏ இந்து, ரொம்ப அவசரப்படாதம்மா. உங்க அத்தையும் மாமாவும் ஊர்ல இருந்து வரணும்ல, அதுக்கப்புறம் ஹரிக்கும் பூஜாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ம் இவங்க எல்லாரும் நான் ஹரியை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நினைச்சு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாத்தையும் ஏமாத்திட்டு நான் போக போறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹரி, எனக்கும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் கூட சந்தோஷமா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வாழணும்னு ஆசையா இருக்குடா. ஆனா என்ன பண்ண, என் தலையெழுத்து சரியில்லையே, உன் கூட சேர விடாம பண்ணிருச்சு. இதுக்கு நான் யாரை சொல்றது, யார்கிட்ட போய் முறையிடுறது, ஒண்ணுமே புரியலடா. என்ன பூஜா, எதுவுமே பேசாம இருக்கீங்க? இதுதான் சந்தோஷத்துல வாயடிச்சு போயிருக்கதோ? அப்படியெல்லாம் இல்ல கீர்த்தி, சும்மாதான். பாருடா பொண்ணுக்கு வெக்கத்தை. ஹே போதும்பா, எங்க ஹரியோட வருங்கால வைஃப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப கலாய்க்காதீங்க. சரிங்க மேடம், உங்க ஹரியோட வைஃப நீங்களே பத்திரமா பாத்துக்கோங்க, நாங்களாம் கிண்டல் பண்ண மாட்டோம். ம்? என்ன பூஜா, நாங்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கோம், நீங்க மட்டும் அமைதியாவே இருக்கீங்களே. அது ஒன்றும் இல்லை மது. என்னடி மது இப்படி கேட்டுட்ட? அவங்களே பாவம் ஹரி கிட்ட பேசணும்னு துடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தை அவங்கள பிடிச்சி இங்க உட்கார வச்சா எப்படி பேசுவாங்களா? நான் சொல்றது கரெக்ட் தானே பூஜா? இல்ல அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அப்ப என்னாச்சு, எதுக்கு அமைதியாவே இருக்க? அது ஒன்றும் இல்லை மது, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் டயர்டா இருக்கா, போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
சரி பூஜா, அப்போ போய் நீ உன் ரூமில் படுத்து ரெஸ்ட் எடு. ம், காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் பேசிக்குவோம். ம், போ, ஒரு ரூமில் போய் ரெஸ்ட் எடு. ம் சரி இந்து, பாய் மது, பாய் கீர்த்தி. அப்போ நான் போகிறேன். <laughs> போகிறேன்னு சொல்லக்கூடாது, போயிட்டு வர்றேன்னு சொல்லணும், சரியா? ம் சரி, போயிட்டு வரேன். இந்து, எனக்கு என்னமோ பூஜா பார்க்கையில ஏதோ சரியா இல்லைன்னு தோணுது. ஏன் மது, என்னாச்சு? இல்லை, அவங்க நம்மக்கிட்ட பேசும்போது பார்த்தா அவங்க வாய் ஒன்று சொல்லுது, ஆனால் அவங்க கண்ணு வேற ஒன்று சொல்லுது. எனக்கு என்னமோ அவங்க இன்னும் ஏதோ ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட மறைக்கிறாங்கன்னு தோணுது. ஏய் மது, அப்படியெல்லாம் இல்லடி. அவங்க ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால கூட அப்படி பேசியிருப்பாங்க. நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு சிரிச்சிட்டு உதட்டில் வேற பேச்சு பேசியிருப்பாங்களா இருக்கும். அதனால உனக்கு வேற மாதிரி தெரியுது, விடு. இல்லை கீர்த்தி, எனக்குமே மது சொல்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி தோணுது. பார்ப்போம், நம்ம பூஜா இங்கே தானே இருக்க போகிறா, நம்ம கண் பார்வையிலே தான் இருக்க போகிறா. அதனால இனிமேல் எது நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற தைரியம் வந்துருச்சு. பார்ப்போம், நம்மளை மீறி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்.
டேய் ஹரி. ஆ சொல்றா மச்சான். இங்க நின்று என்னடா பண்ணிட்டு இருக்க? அது வந்துடா மச்சான், ரூம்ல இருக்க ஒரே புழுக்கமா இருந்துச்சா, அதான் இப்படி பால்கனிக்கு வந்து காத்தோட்டமா காத்து வாங்கலாமேன்னு வந்தேன்டா, வேற ஒன்றும் இல்லை. எப்படா மச்சான் காத்து வாங்க வந்தேன் தண்ணி வாங்க வந்தேன்னு என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியா, இல்ல உன்னைய நீ ஏமாத்திக்கலான்னு பாக்குறியா? டேய் நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்றும் புரியலையே. ம் நான் என்ன கேட்க வரேன்றது உனக்கு நல்லாவே புரியும், ஆனா புரியாத மாதிரி நடிக்கிற பத்தியா, அதான்டா என்னால ஏத்துக்க முடியல. இல்ல சஞ்சய், நீ என்ன சொல்ற எனக்கு ஒன்றும் புரியல. சரி ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வரேன். பூஜா கிட்ட பேசுனியா? என்னாச்சு? ரெண்டு பேரும் பேசி ஒரு சமாதானத்துக்கு வந்துட்டீங்களா, இல்ல இன்னும் பிரச்சனை போயிட்டு தான் இருக்கா? ம், தெரியலடா மச்சான். என்ன தெரியலையா? டேய் இது என்னடா பதிலு? ஒண்ணு சமாதானம் ஆயிட்டோம்னு சொல்லு, இல்ல இல்லைன்னு சொல்லு. அதை விட்டுட்டு தெரியலன்னு சொன்னா? ம், என் நிலைமை இப்ப கிட்டத்தட்ட அப்படிதான்டா இருக்கு, புரியாத புதிர் மாதிரி. தெரியலடா எனக்கு எப்படி சொல்றதுன்னு. டேய் இங்க பாரு, நீ ரொம்ப எமோஷனல் ஆகுற, முத அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணு. ஃபர்ஸ்ட் போய் பூஜா கிட்ட பேசுடா. பூஜா கிட்ட பேசுனியா? அங்க ஆசிரமத்துல ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தியே, அப்புறம் என்ன பேசுன நீ அங்க? ம், எவ்வளவு பேசினாலும் எனக்கான பதில் மட்டும் இன்னும் கிடைக்கவே இல்லடா சஞ்சய். அப்படின்னா என்னடா சொல்ற? ஒருவேளை பூஜாக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்றியா? சேச்சே, நான் அப்படி சொல்லலடா. வேற எப்படி சொல்ற? டேய் சஞ்சய், பூஜா என்ன ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லவ் பண்றாடா, அது உண்மை. ஆனா அவ ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயப்படுறா, அது என்னன்னு தான் என்னால தெரிஞ்சுக்கவே முடியல. சரி ஆசிரமத்துல வச்சு அதெல்லாம் கேட்க வேணாமேன்னு தான் நான் அமைதியா இருந்துட்டேன். சரி அங்க அமைதியா இருந்த, வீட்டுக்கு வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? இப்ப போய் அவகிட்ட பேச வேண்டியதானடா, இங்க வந்து எதுக்கு நிக்கிற?
எனக்கும் அவகிட்ட போய் பேசணும் தாண்டா தோணுது. பட் வீட்டுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆகி கூட அவ என்கிட்ட வந்து பேசவே இல்லை பாரு. அதுதான்டா என்னை இன்னும் யோசிக்க வைக்குது. என்னடா உன்னோட ஈகோ உன்னை தடுக்குதா? ம், டேய், இதுக்கு பேர் ஈகோ இல்லடா, பயம். எங்க அவளுக்கு நம்மளை பிடிக்கலையோ, ஒருவேளை நான் செத்து போயிருவேன்னு பயந்துதான் என் கூட வந்துட்டாலோ அப்படின்னு எனக்குள்ளேயே ஆயிரம் கேள்வி வருதுடா. டேய் ஹரி, ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ. அவளுக்கு உன்னை பிடிக்கலங்கிறது சுத்த பொய். அது மட்டும் என்னாலையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியும். அதனால தைரியமா போய் பூஜா கிட்ட பேசு. அவ எதனால உன்னை விட்டு போனாங்கிற ரீசனை அவ வாயாலேயே கேளு. அதான்டா நமக்கும் நல்லது. அதை எவ்வளோ சீக்கிரம் தெரிஞ்சுக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது நமக்கு. ம் சரிடா மச்சான். டேய், இந்து இப்படி சபதம் போட்டிருக்கான்ற விஷயம் சஞ்சய்க்கு தெரியுமா? டேய் இல்லடா, இந்த விஷயம் சஞ்சய்க்கு தெரியவே தெரியாது. நீ கெண்டு அவன்கிட்ட உளறி வச்சிடாத. டேய், நான் எதுக்குடா உளற போறேன்? பாவம், அவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு எவ்வளோ ஹைப்பர் ஆவான்னு அவனுக்கே தெரியாது. ஸோ அவன்கிட்ட தப்பி தவறி கூட இந்த விஷயத்த நான் சொல்ல மாட்டேன். ஆனா இந்துவோட இந்த முடிவை என்னால் ஏற்றுக்கவே முடியலடா. டேய் விடுடா, ஏதோ ஒரு ஆதங்கத்துல ஒரு கோபத்துல கூட அவ அப்படி சொல்லியிருக்கலாம். அதுக்காக அப்படியே பண்ணுவான்னு நம்மளால சொல்ல முடியாதுல. பண்ண மாட்டான்னு சொல்ல முடியாதுடா மச்சான்.
நம்ம வீட்டுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, ஆனால் ஹரி இன்னும் ஒரு தடவை கூட என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசலையே. என்ன நினைக்கிறான்னு தெரியல. ஒருவேளை என் மேலே கோவமா இருக்கானா? என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலையே. பேசாமல் ஹரியை போய் பார்ப்போமா? இல்லை, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? இந்த நேரத்தில் ஹரி ரூமுக்கு போகிறது சரியாக இருக்காது. எதுவாக இருந்தாலும் காலையில் பேசுவோம். நாளைக்கு காலையில் விடிய போகிறத நினச்சா எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது. அத்தை மாமா எல்லாருமே வந்துடுவாங்க. அவங்க மூஞ்சிலெல்லாம் நான் எப்படி முழிப்பேன்? என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? கடவுளே, அவங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியத்தை கொடுப்பா. யாரு? உள்ள வாங்க. ஹரி, நீயா?
ஏன் வேற யாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தியா என்ன?
ஹரி,
இல்ல நீயா அப்படின்னு ஷாக்கானியே, அதனால கேட்டேன், வேற ஒன்றும் இல்ல.
அது இந்து வந்திருப்பான்னு நினச்சேன், அதனால தான் அப்படி கேட்டேன்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே.
அவனே மெல்ல மெல்ல மனதை கொள்ளையடித்தான்.
உள்ளம் அறியாமலே என்னுள்ளே கூடி போகுந்தான்.
சொல்லு ஹரி, என்ன விஷயம்?
என்ன?
அச்சச்சோ, கோவமா இருக்கான் போல. இல்ல ஹரி, ஏதோ சொல்லணும்னு வந்தியே, அதான் என்னன்னு கேட்டேன்.
நான் உன்கிட்ட எதுவும் சொல்ல வந்தேன்னு நான் சொல்லவே இல்லையே.
இல்ல ஹரி.
Oh, I understand I understand. எதுக்கு இப்ப வந்தேன்னு கேட்க வர, அப்படிதானே? கரெக்டா?
ஐயோ இல்ல ஹரி, நான் அப்படி கேட்க வரல.
ஹே ஹே பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீ எனக்காக பொய்யெல்லாம் சொல்ல தேவையில்ல. நான் இப்ப எதுக்கு வந்தேன்னு தான் நீ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற. நான் வேகமா சொல்லிட்டு போயிடுறேன். ஆ
ஏன் ஹரி இப்படிலாம் பேசுற?
ம் என்னை இப்படி பேச வைக்கிறதே நீ தானே பூஜா.
I am really sorry Hari.
சே சே, நீ எதுக்குமா சாரி கேட்குற? நீ என்ன தப்பு பண்ண? எல்லா தப்பும் என் மேல தானே. நான் தான் உன்கிட்ட சாரி கேட்கணும்.
ஹரி இப்போ ரொம்ப வேதனையில இருக்கான். அவனை பார்த்தாலே நல்லா தெரியுது. இதுக்கெல்லாம் காரணமே நான் தானே. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா ஹரி. உன்னை என்னால் இந்த நிலைமையில பார்க்க முடியலடா. என்னை மன்னிச்சிடு ஹரி. ஆனா இப்போ எதுக்கு என்னை தேடி இங்கே வந்திருக்கான்? என்கிட்ட இன்னும் கேட்கணும்னு வந்திருக்கானா? ஐயோ, இவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் என்கிட்ட பதில் இல்லையே. என்னால் பதில் சொல்லவே முடியாது. நான் எப்படி சமாளிக்க போறேன் இந்த சுச்சுவேஷனை?
பூஜா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். ஆனால் அதை கேட்கலாமா வேணாமான்னு எனக்கு டவுட்டாகவே இருக்கு. இருந்தாலும் கேட்டால் தான் கொஞ்சம் கிளாரிஃபை கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
பூச்சு, நான் நினச்ச மாதிரியே அவன் அதைத்தான் கேட்க போறான் போல.
எனக்கு தெரியும் பூஜா, நீ சொன்ன மாதிரி நான் உன் காதலுக்கு தகுதியே இல்லாதவன்.
நிறுத்து ஹரி, ஏன்டா இப்படி பேசுற? உன் வார்த்தையாலேயே என்னை கொல்லாதடா. அதெல்லாம் ஏதோ கோபத்துல நான் பேசினது. நீ அதையே பிடிச்சி இப்படி ஏன் ஹரி இப்படிலாம் இருக்க?
ம் கோபத்துல தான் நம்ம மனசுல இருக்க உண்மையெல்லாம் வெளிவரும்னு சொல்லுவாங்க பூஜா. அப்படி பார்க்கையில உன் மனசுல இருந்தது தானே வாய் வழியா வார்த்தையா வந்தது. எனக்கு இப்ப என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீ என்ன காதலிக்கிறியா பூஜா?
நல்லா இருந்த என் மனச நாராக கிழிச்சு புட்ட, கருப்பா இருந்த என் இரவ கலரா மாத்தி புட்ட, என்னுடன் நடந்த.
ஏன்டா ஹரி இப்படிலாம் பேசுற? நீ இப்படிலாம் பேசுவ நான் நினைச்சு கூட பார்த்ததில்ல தெரியுமா? உனக்கு என்னை பத்தி தெரியாதா? என்னோட இதய துடிப்பு ஒவ்வொன்றையும் கேட்டு பாருடா. அது ஒவ்வொரு துடிப்புலையும் உன் பேரு தான் சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கையில என்னால் எப்படி உன்னை மறக்க முடியும்? அதுவும் இல்லாம எப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டேன் என்னை பார்த்து? உன்னை நான் காதலிக்கிறானான்னு கேட்டுட்டியே, இதுக்கு நீ என்னை செத்து போன்னு சொல்லியிருக்கலாம்டா.
ஏய் வாய மூடு, எதுக்கு இப்ப இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
அப்ப நீ மட்டும் என்னை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை கேட்கலாமா?
ஆ, நான் அப்படி கேட்டேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
இல்ல ஹரிய என்கிட்ட அந்த கேள்வி கேட்கவே விடக்கூடாது. அதுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு பதிலை நானே சொல்லிடுறேன். தப்பு தான்டா, நான் உன்னை விட்டுட்டு போனது தப்பு தான். அது ஏதோ ஒரு கோவத்தில் அந்த மாதிரி பண்ணிட்டேன். இனிமேல் அப்படிலாம் பண்ணவே மாட்டேன் ஹரி.
என்ன கோவத்துல பண்ணுனியா?
ம் இங்கே பாரு ஹரி, உன்னோட குழப்பத்துக்கு காரணமே நான் தானே. உன்கிட்ட நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் இதுக்கு மேலே இதை பற்றி என்கிட்ட பேசாத. என்ன நடந்துச்சுன்னா, நீ அன்னைக்கு இந்துவோட என்கேஜ்மெண்ட் அப்போ அப்பா அம்மா கிட்ட நம்ம விஷயத்த சொல்கிறேன்னு சொன்னேன். ஆனால் நீ ஏன் சொல்கிறியா இல்லையான்னு நான் செக் பண்ணேன். நீ நான் வேணான்னு சொன்னோன்னே அப்படியே விட்டுட்ட. எனக்கு அதனால தான் உன் மேலே கோவம். நீ ம், உனக்கு என் மேலே லவ்வே இல்லையோன்னு தோணிருச்சு. அது மட்டும் இல்லாமல் என் ரூம்மேட்ஸ்லாம் ஏதேதோ சொல்லி என்னை குழப்பிட்டாங்கடா. நான் அனாதை, நீ பெரிய இடத்து பையன், ஆம், உனக்கு உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, இந்த மாதிரி நிறைய சொல்லி குழப்பிட்டாங்க என்னையே. அதுக்கப்புறம் எனக்குமே மைண்டே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. அதனால தான் சரின்னு உன்னை விட்டு நான் ஒரேடியாக ஒதுங்கிடலாம்னு நினச்சேன். என்னாச்சுடா?
ஏய் என்னடி சொல்ற? அப்படின்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் குழப்பினதுனால தான் என்னை விட்டுட்டு போனீங்கறியா?
டேய் சாரிடா ஹரி, நான் தான் இத்தனை தடவை சாரி கேட்குறேன்ல. இனிமேல் இப்பெல்லாம் நடக்கவே நடக்காது, I promise. ப்ளீஸ்ப்பா, இந்த ஒரு தடவை என்ன மன்னிக்க மாட்டியா?
ஏய் என்னையே ஏமாத்தலான்னு பார்க்காத பூஜா. உன் ஃப்ரெண்ட்ஸ் தான் காரணம்னா அப்புறம் எதுக்கு ஆசிரமத்துல இந்து கிட்ட அந்த மாதிரிலாம் சொன்ன? அவனுக்கு தகுதி இல்லை, எனக்கு அவன் மேல விருப்பமே இல்லை, அந்த மாதிரி என்னென்னமோ சொன்னியே.
ஹே நான் தான் சொல்கிறேன்லப்பா, அது உன் மேலே எந்த கோவத்தில் அப்படி பேசினேன், மற்றபடி எனக்கு எந்த இதுவும் இல்லை. ம் என்னை நம்ப மாட்டியா ஹரி?
ஏய் இல்லடி.
போதும் ஹரி, இதுக்கு மேலே என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காத ப்ளீஸ்டா, என்னை புரிஞ்சுக்கோ. நீ இப்படி கேட்க கேட்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஹரி.
ஏய் எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? இப்ப என்ன, இந்த விஷயத்தை பத்தி இனிமேல் உன்கிட்ட பேசக்கூடாது அப்படித்தானே?
ம்
சரி ஓகே, இந்த நிமிஷத்துல இருந்து இனிமேல் உன்கிட்ட அந்த விஷயத்தை பத்தியே நான் பேச மாட்டேன். ம்
ப்ராமிஸ்?
<laughs> பக்கா ப்ராமிஸ். ஆனா அதே சமயத்துல நீயும் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி தரணும்.
எதுக்கு? என்ன ப்ராமிஸ்?
அது என்னன்னா, நீ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
அட இது என்ன ஹரி, நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு சத்தியம்லாம் கேட்குற? உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கையெல்லாம் அளவுக்கு அதிகமாவே இருக்கு. ஆனா அது கூட சேர்ந்து ஒரு ஓரத்துல கொஞ்சோண்டு பயமும் இருக்கே. என்ன பண்ண? எனக்கு நீ சத்தியம் பண்ணி கொடுத்துதான் ஆகணும். சத்தியம் பண்ண, இனிமேல் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த மாதிரி என்னை விட்டுட்டு போக மாட்டேன்னு.
அச்சச்சோ கடவுளே, என்னை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டி விட்டுட்டியே, இப்போ நான் என்ன பண்றது?
என்ன யோசிக்கிற? சத்தியம் பண்ணு.
ஹரி.
ம் எதுவும் பேசாத, எனக்கு முதல்ல நீ சத்தியம் பண்ணு.
சத்தியம் பண்ணுடி, எதுக்கு இப்படி அமைதியா இருக்க? பூஜா, எனக்கு இப்பதாண்டி பயம் அதிகமாகுது.
இப்போ என்ன உனக்கு? நான் சத்தியம் பண்ணணும் அப்படித்தானே?
ம் ஆமா.
சரி, நம்ம காதல் மேல சத்தியமா சொல்றேன், என்னைக்குமே நான் உன் கூட தான் இருப்பேன். எனக்கு வேற வழி தெரியல ஹரி, என்னை மன்னிச்சிடு.